Plus two தேர்வுகள் மார்ச் மூன்றாம் தேதி தொடங்க உள்ள நிலையில் பதினோரு மாவட்டங்களில் தேர்வுத்துறை அலுவலகங்களில் அதிகாரிகளும் பணியாளர்களும் இல்லாத நிலை அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் சங்கரன். வணக்கம் சங்கரன், இன்னும் ஐந்து நாட்கள் தான் இருக்கு பிளஸ் டூ தேர்வு தொடங்க. இருப்பினும் பதினோரு மாவட்டங்களில் அதிகாரிகள் பணியாளர்கள் இல்லை அப்படின்னு ஒரு நிலை இருக்கு. இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதை எப்படி பள்ளி கல்வித்துறை சமாளிக்க இருக்குது, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தமிழகத்தில் அடுத்த வாரம், அதாவது மார்ச் மூன்றாம் தேதி பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் துவங்க இருக்கின்றன. அதைத் தொடர்ந்து பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வுகளும் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளும் அடுத்து அடுத்து நடைபெற இருக்கின்றன. பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு துவங்குவதற்கு இன்னும் குறைந்த கால அவகாசமே, அதாவது ஐந்து நாட்கள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தமிழகம் முழுவதும் இந்த தேர்வுக்கான ஏற்பாடுகள் என்பது மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஐந்து மாவட்டங்களில் தேர்வுத்துறை உதவி இயக்குனர் அலுவலர்கள் அந்த பணியிடங்கள் என்பதும் இதர பணியாளர்களும் அந்த பணியிடங்களும் காலியாக இருக்கக்கூடிய அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. அதாவது கடலூர், நெல்லை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், விருதுநகர் ஆகிய ஐந்து மாவட்டங்களில் தேர்வுத்துறை உதவி இயக்குனர் பணியிடங்கள் என்பது பல மாதங்களாக காலியாக இருப்பதும், மேலும் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட ஆறு மாவட்டங்களில், அதாவது தென்காசி, கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் மற்றும் மயிலாடுதுறை ஆகிய ஆறு மாவட்டங்களில் தேர்வுத்துறை உதவி இயக்குனர் அலுவலகங்களே சுத்தமாக கிடையாது என்ற அதிர்ச்சி தகவல்களையும் தேர்வுத்துறை ஊழியர்கள் வேதனையோடு தெரிவிக்கிறார்கள். இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக தேர்வுத்துறையில் பதவி உயர்வு வழங்கப்படாமல் இருப்பதும் இந்த நடைமுறை சிக்கல்களுக்கு காரணம் என்று குறிப்பிட்டு காட்டும் அவர்கள், இந்த பதினோரு மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்கள் தேர்வு தொடர்பான பல்வேறு பணிகளுக்காக நீண்ட தொலைவில் உள்ள மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய நிலை இருப்பதையும் சுட்டிக்காட்டுகின்றனர். எனவே பொதுத் தேர்வுகள் சுமூகமாக நடைபெறுவதற்கு ஏதுவாக இந்த பதினோரு மாவட்டங்களிலும் அலுவலகங்கள் இல்லாத மாவட்டங்களில் தற்காலிக அலுவலகங்களை அமைப்பதற்கும் காலியாக இருக்கக்கூடிய அலுவலர் பணியிடங்களை நிரப்புவதற்கும் தேர்வுத்துறை போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
நன்றி சங்கரன் உங்களுடைய தகவல்களுக்கு.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
சும்மாவே ராம் சரண்
தளபதி விஜய் எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் News சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
பெயிண்ட் ஸ்மெல் வருது. பெயிண்ட்
சரி, பாடி காமிச்சிருங்க.
அது அதை விட மோசம்.
இல்ல இல்ல பாடி காமிச்சிட்டீங்கன்னா அது இன்னும் நீங்க
Very bad.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.